ஒரு ஏழு நாட்களுக்கு முன்னாடி, இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா செப்டம்பர் நாலாம் தேதி நைட்டு பன்னெண்டு நாற்பத்தி ஆறு மணிக்கு பிலிப்பைன்ஸ் நாட்டில் இருக்க லூசான் பகுதியில் வானத்தில் திடீர்னு ஒரு செகண்டுக்கு வெளிச்சமாக மாறிப்போச்சு. ஒரு விண்கல் வந்து அந்த பகுதியில் விழுந்தனால அந்த அளவுக்கு வெளிச்சமாக தெரிஞ்சிருக்கு. அந்த விண்கல்லுடைய பெயர் two thousand twenty four R W one. இதில் என்ன ஒரு விசேஷம்னா, அந்த விண்கல் கண்டுபிடிச்சி கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்திலே அது பூமியில் வந்து விழுந்திருக்கு. அந்த விண்கல்லோட சைஸு ஒரு மீட்டர் இருக்கும். அதனால் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் அந்த பகுதியில் ஏற்படலை. அந்த விண்கல் ரொம்பவும் சின்னதுன்றதுனால பூமியோட அட்மாஸ்பியருக்கு உள்ளே வரும்போதே ஃப்ரிக்ஷன் காரணமாக அது எரிஞ்சு சாம்பலாக இருக்குது. அப்படி எரிஞ்சு சாம்பலாகும்போது அது ஒரு க்ரீனிஷ் கலரில் தெரிஞ்சிருக்கு. அந்த விண்கல் எரியும் போது க்ரீனிஷ் கலராக தெரியறதுக்கு ஒரே காரணம் மெக்னீஷியம் அந்த விண்கல்லில் இருந்திருக்கும். இது மாதிரியான விண்கற்கள் பூமியில் வந்து விழுறது மிகவும் சாதாரணமான ஒரு விஷயம். அது ஒரு மீட்டருன்றதுனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. ஆனால் விஞ்ஞானிகள் பூமிக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு ஆறு விண்கற்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை மானிட்டரும் பண்ணிட்டு வராங்க. அந்த விண்கற்கள் பூமி மேலே வந்தால் மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது மாதிரியான விண்கல் பாதிப்பு முன்னாடியே ஏற்பட்டிருக்கு. அதனால் பூமியில் இருக்கிற தொண்ணூறு பர்சன்ட் உயிரினங்கள் அழிஞ்சு போயிருக்கு. ஏன் டைனோசரஸும் அந்த மாதிரி ஒரு விண்கல் விழுந்தனால தான் அழிஞ்சு போனது. விஞ்ஞானிகள் அந்த விண்கற்கள் எல்லாம் பூமி மேலே வந்து விழாமல் அது எப்படி தடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் உலக நாடுகள் எல்லாமே விண்வெளி திட்டத்துக்கு அதிக அளவு பணத்தை செலவு பண்ணிட்டு வராங்க. ஒரு சில நபர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, விண்வெளி திட்டத்துக்கு எதுக்கு இவ்வளவு பணத்தை வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு. ஆனால் நம்ம பூமியை காப்பாற்றணும்னா நம்ம விண்வெளி திட்டங்களுக்கு பணத்தை செலவு பண்ணி தான் ஆகணும்.